நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி ஹாப்பி, கூடிய கூட்டத்தால் குதூகலம், திருச்சியே திக்குமுக்காடி விட்டது, உண்மையாகவா அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கான ஆதாரங்களை நான் உங்களுக்கு தரப்போறேன். அது மட்டும் இல்லை, எடப்பாடி பழனிசாமி ஏன் ஹாப்பி ஆகணும் அப்படின்ற ஒரு செய்தி இருக்கும், அதையும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதையெல்லாம் தாண்டி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திமுக ஆம்புலன்ஸை ஆயுதமாக பயன்படுத்துகிறது, அதில் தான் எடப்பாடி பழனிசாமி அப்செட் ஆயிட்டாரு, உண்மையாகவா அப்படின்னு கேட்பீங்க. முதல்ல கூட்டங்கள்லாம் பார்த்துட்டு வந்துடுவோம். எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்றத பார்த்துருங்க.
திராவிட முன்னேற்ற கழக தலைமையில எங்களுடைய கூட்டணி வலுவா இருக்குன்னு சொல்றார் திரு ஸ்டாலின் அவர்களே. இந்த துறையூரை கொஞ்சம் திரும்பி பாருங்க. இங்கே மக்கள் வெள்ளம் எப்படி இருக்குது என்பது நேரலையில பார்த்துட்டு இருப்பீங்க. ஆக நீங்க கூட்டணி பலம், எங்க கட்சிக்கு மக்கள் பலம் இருக்குது. ஆகவே தேர்தலிலே யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நிர்ணயிக்கக்கூடியவர்கள் பொதுமக்கள். அந்த பொதுமக்கள் எங்கள் பக்கம் இருக்கின்றார்கள்.
எடப்பாடி பழனிசாமி சொன்னதையும் நீங்க கேட்டிருப்பீங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன ஹாப்பி அப்படின்னு பார்க்கும்பொழுது, திருச்சி என்பது திமுக கோட்டை. அந்த திமுக கோட்டையில இன்னைக்கு அதிமுக ஓட்ட போட்டதாக எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். அதான் உண்மை. ஏன்னா திருச்சியை திமுகவுடைய கோட்டையாக மாற்றுவதற்கு மூன்று பேர் இருக்கிறாங்க. ஒன்று வெயிட்டா வந்து கே என் நேரு இருக்காரு, ரெண்டாவது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்காரு, மூன்றாவது திருச்சி சிவா இருக்கிறாரு. இப்படி கையில பணமும் வச்சுக்கிறவங்க, வெயிட்டா இருக்கக்கூடியவங்க, திமுக தலைமைக்கு நெருக்கமா இருக்கக்கூடியவங்க மூன்று பேரும் திருச்சியில தான் இருக்கிறாங்க. ஆனாலும் அந்த திருச்சியில துறையூரா இருக்கலாம், முசிறியா இருக்கலாம், மண்ணச்சநல்லூரா இருக்கலாம், இல்ல திருச்சி டவுனா இருக்கலாம், இப்படி மாநகரத்திலிருந்து எல்லா பக்கத்திலையும் வந்து கூட்டமானது அலை மோதுது.
இந்த மணச்சநல்லூர் பேரூராட்சி நகரமே குலுங்குகின்ற அளவிற்கு மக்கள் வெள்ளம் கடல் போல் காட்சி அளிக்கின்றது. அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொது தேர்தலில் மணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதி போட்டியிடுகின்ற நமது கழக வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கு இங்கு இருக்கின்ற மக்களுடைய ஆரவாரமே சாட்சி.
ரெண்டு கூட்டத்தையும் பார்த்தீங்களா? அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு நம்பிக்கை வந்து விட்டது, ஆட்சியை பிடிக்க போறோம் என்று சொல்லிட்டு. ஆளுமை மிக்கவர்கள் இந்த பகுதியில ஆதிக்கம் செலுத்துகின்றார்கள். அவர்களை தாண்டியும் நம்ம கட்சிக்காரங்களால ஆளை கூட்ட முடியுதுன்னா அந்த ஆளுமைய, திமுக இருக்கக்கூடிய ஆளுமைய அதிமுகவாலையும் தொண்டர்களாலையும் மக்களாலையும் வீழ்த்த முடியும் என்ற நம்பிக்கை எடப்பாடி பழனிசாமிக்கு வந்திருக்கிறது. அதனாலே ஹாப்பி ஆயிட்டாரு. ரெண்டாவது என்ன தெரியுமா, நம்ம எடப்பாடி பழனிசாமி வந்து கூட்டணியில பிரச்சனை இருக்குன்னு சொல்லிவிட்டு ஊடகங்கள் வந்து ஊதுது. அது மட்டும் இல்லாம திமுக இருக்கிறவங்களும் திமுக கூட்டணி இருக்கிறவங்களும் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாடு வருகின்றார், எப்ப பார்த்தாலும் எடப்பாடி பழனிசாமி பேரை சொல்லவே மாட்டேங்கிறாரு, அவர் பாட்டுக்குன்னு கூட்டணி ஆட்சி என்று சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தனிப்பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சி அமைக்கும் சொல்றாரு. சோ இந்த எடப்பாடி பழனிசாமிக்கும் அமித்ஷாவுக்கும் இடையில அடிக்கடி நடந்து கொண்டுதான் இருக்கிறது. யார் சொல்றது நடைமுறையாக போகுதுன்னு தெரியல. அதிமுக தொண்டர்களுக்கும் பாஜக தொண்டர்களுக்கும் பெரிய குழப்பம் இருக்குது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக எதிர்மறையான கருத்துக்களை பரப்பிட்டு இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு கூட்டத்திலும் சரி அதிமுகவும் பாஜகவும் எந்த அளவுக்கு இணைந்திருக்கின்றார்கள், இங்க வந்திருக்கின்ற தொண்டர்கள் பாஜகவினர் இடத்துல எந்த அளவுக்கு நெருக்கமா நடந்து கொள்கின்றார்கள், எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. நாங்க ஏன் பாஜக கூட்டணி சேர்ந்திருக்கிறோம் அப்படின்ற விஷயத்தையும் தெளிவுபடுத்துகின்றார். ஊழல் கட்சியான திமுகவை, திருட்டு கட்சியான திமுகவை ஆட்சி பீடத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்று பாஜக சபதம் ஏற்றிருக்கிறது. அதற்கு உறுதுணையாக அதிமுக இருக்கும் என்று நம்புறாங்க. அதனால அவங்க வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி போட்டிருக்கின்றார்கள். எங்க கொள்கை வேற, அவங்க கொள்கை வேற. ஆனாலும் ஒரே புள்ளி, தீய சக்தி திமுகவை அகற்ற வேண்டும் என்பதுதான் பாஜக எண்ணம். அதனால்தான் எங்க கூட கூட்டணி வச்சிருக்காங்க. அதனால எங்களுக்குள்ள எந்த விதமான மனக்கசப்பும் இல்லை, நீங்க என்ன வேணாலும் பேசிட்டு போங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு கூட்டத்திலும் விளக்கம் அளித்துக் கொண்டே இருக்கிறாரு. ஆனாலும் திமுகவுடைய ஊடக வலிமை காரணமாக அதிமுக கூட்டணிக்குள்ள சலசலப்பு இருந்துகிட்டே இருந்தது. அதற்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் நேற்று முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறாரு. அதனால எடப்பாடி பழனிசாமி ஹாப்பி ஆயிட்டாரு. இன்னும் அதை ஆமோதிக்கும் விதமாக நேற்று நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து, இந்த பாருங்க, தமிழ்நாட்டுல கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய ஒரு எடப்பாடி பழனிசாமி அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர். அவர் என்ன முடிவு பண்றாரோ அதுதாங்க தமிழகத்துல கூட்டணி ஆட்சி தான், வாங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஆட்சி அமைப்போம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாருன்னா ஓகே கூட்டணி ஆட்சி. இல்லப்பா தனித்து தான் ஆட்சி அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாருன்னா தனித்தே ஆட்சி அமைப்போம். மொத்தத்துல எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவெடுக்கின்றாரோ அதுதான் பாஜக கூட்டணியில. மத்தபடி நான் சொல்றதோ மற்ற கட்சிகள் சொல்றதோ கிடையவே கிடையாது. இப்ப திமுக சொல்றதுதான் வந்து கூட்டணி கட்சிகள் கேட்குமா, இல்ல கூட்டணி கட்சிகள் சொல்றதா திமுக கேட்குமா? இல்ல திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகளை பொறுத்த வரைக்கும் திமுக இடத்துல வந்து ஏப்பா கூட்டணி ஆட்சி தான்பா, ஆட்சியில பங்கு கொடுப்பா, அதிகாரத்துல பங்கு கொடுப்பா அப்படின்னு கூட்டணி கட்சிகள் ஒட்டுமொத்தமாக நெருக்கடி கொடுத்தா தலைமை தாங்குகின்ற திமுக கட்சியை பரவாயில்லப்பா நம்ம கூட்டணி ஆட்சி தானே, வாங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஆட்சி அமைப்போம் அப்படின்னு திமுக ஒத்துக்குமா?
அப்போ அந்த இடத்துல ஸ்டாலின் தான் முடிவு பண்றாரு. அகில இந்திய அளவுல காங்கிரஸ் இருந்தாலும் அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தில் தலைமை தாங்குறாரு, அவர் தான் முடிவு பண்ணுவாருங்க. அதனால வீண் குழப்பம் எல்லாம் வேணாங்க. இந்த பாருங்க, திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் அம்மாவுடைய தொண்டர்கள் எங்க இருக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேரும் ஒரு புள்ளியில இணையணும். அது மட்டும்தான் பாஜக எதிர்பார்க்கின்ற ஒன்று அப்படின்னு சொல்லிட்டார். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு நாளைக்கு முன்பாகவே ஒரு முடிவுக்கு வந்து விட்டார். பாஜக அவங்க கூட்டணியில யாரையாவது சேர்த்துக்கிட்டோம், ஆனா எங்க கூட்டணியில சில பேரை மட்டும்தான் நான் சேர்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் இல்லாம யார் வந்து கூட்டணிக்குள்ள இருந்தா பிரச்சனை வராதுன்னு நினைக்கிறாரோ அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நேரடியா அதிமுக கூட்டணிக்குள்ள சேர்த்துக்கிறாரு. அவங்களுக்கான தொகுதி பங்கீட எடப்பாடி பழனிசாமியே வந்து அதிமுக இருந்து கொடுத்துருவாரு. ஆனா பிஜேபியுடன் கை கோக்கிறவங்களுக்கு பிஜேபி கிட்ட மொத்த தொகுதியும் கொடுத்துருவாரு. அது பிஜேபி பிரிச்சு கொடுக்க வேண்டிய வேலை. இதை தான் எடப்பாடி பழனிசாமி பதினஞ்சு நாளைக்கு முன்பாக முடிவு பண்ணிட்டாரு. பாஜக இடத்திலும் பேசி விட்டாரு. ரெண்டாவது, அமித்ஷா பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி என்று சொன்னாலும் எடப்பாடி பழனிசாமியுடைய பெயரை சொல்லாம அதிமுக தலைமையில் ஆட்சி அப்படின்னு சொன்னாலும் அது எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமிக்கு மாற்றாக யார் இருக்கிறாங்க? யாரு? நம்முடைய செங்கோட்டையனா என்ன? ஏன்னா திமுகவுக்கு பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ள ஒரு குழ குழப்பத்தை ஏற்படுத்தணும். வாங்குகின்ற கூலிக்கு ஊடகங்கள் வந்து பாத்தீங்கன்னா திமுக என்ன சொல்லுதோ அதை பெருசா பேசணும். விவாதத்துக்கு வர்றவங்களுக்கும் படி அளக்குது திமுக. அதனால விவாதத்துல வரவனும் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டணிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பான். ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கும் அமித்ஷாவுக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி நேற்று திருச்சியில பேசுகின்ற போதும் சரி, முசிறி, அப்புறம் துறையூர், அப்புறம் மண்ணச்சநல்லூர் இங்கெல்லாம் பேசுகின்ற போது தெளிவா சொல்லிட்டார், எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க என்ன பேசினாலும் சரி அதை பத்தி எங்களுக்கு கவலையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார். சோ ஊடகம் நமக்கு எதிராக தான் எப்பொழுதும் இருக்கிறது. ஊடகத்தை நம்பி நான் அரசியலுக்கு வரவில்லை, மக்களை நம்பி தான் அரசியலுக்கு வந்திருக்கிறேன். திமுக பெரிய கூட்டணியை நம்பி வந்திருக்கலாம். அந்த கூட்டணிக்கு மக்கள் செல்வாக்கு இல்லை என்றால் எங்க வெற்றி பெற போறாங்க? எனக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லும் விதமாக வந்திருக்கின்ற கூட்டத்தை உற்சாகப்படுத்தும் விதமாக நம்ம தான் இந்த தொகுதியில் வெற்றி பெற போறோம் அப்படின்னு அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டாரு. அதிமுக நிர்வாகிகளும் பழைய ஃபார்முக்கு வந்துட்டாங்க. அதனாலேயே ஹாப்பி. ஜெயலலிதா காலத்துல ஜெயலலிதா கூட்டம் போடுறாங்க வாங்க அப்படின்னு சொன்ன பிறகு ஒட்டுமொத்த மக்களையும் ஒன்று திரட்டி குவித்து விடுவார்கள். அந்த பழைய ஃபார்முக்கு இன்னைக்கு அதிமுக தொண்டர்கள் வந்திருக்கிறாங்க. திருச்சிக்கு கீழே எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு இருக்குதான்னு பாக்குறேன். அதிமுகவுல ஐம்பத்தி எட்டு பிரச்சனை இருக்குது, வாங்க வாங்க அப்படின்னு சொன்னவங்களுக்கு திருச்சிக்கு கீழே தான் வந்து வடக்கு மாவட்டத்தை விட அதிகமான கூட்டம் கூடுது. அதனால எடப்பாடி பழனிசாமி நிர்வாகிகள் பழைய ஃபார்முக்கு வந்ததும் மக்கள் அணி அணியாக சார சாரையாக வருவதும் பாஜக தெளிவான நிலைப்பாடு எடுத்திருப்பதும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட முழுவதும் ஒப்படைச்சிட்டோம், அவர் என்ன முடிவெடுத்தாலும் சரி ஓகே தான் அப்படின்னு சொல்லி இருப்பதும் எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி. இப்படி மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு வருகின்றார்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக எதுவும் பேச முடியல. ஆளுங்கட்சியா இருப்பதனால ஆளுங்கட்சி மீது தான் குற்றச்சாட்டு வைப்பாங்க. நேற்று மண்ணச்சநல்லூர்ல எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, எத்தனையோ ஆட்சியாளர்கள் தமிழகத்தை ஆண்டு இருக்கிறாங்க. ஆனா மனுஷனையே திருடி வித்த ஆட்சியை பாத்துக்கிறியா? அது திமுக ஆட்சி தான். ஒருத்தர் கிட்னி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சம்மதத்துடன் போய் ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு. கிட்னி மட்டுமா எடுத்தாங்க, கல்லீரலையும் சேர்த்தே எடுத்து விட்டாங்களே. அதனால மக்களே, திமுக காரன் நடத்துகின்ற ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க போய் ட்ரீட்மெண்ட் பார்த்திருந்தீங்கன்னா எல்லாரும் ஒரு முறை வேற ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஸ்கேன் பண்ணி பாருங்க. உடல் உறுப்புகளையே திருடுகின்ற ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கிறது. இது நான் சொல்லல, திமுக காரனுடைய மருத்துவமனையில கிட்னி திருடுறாங்க, கல்லீரல் திருடுறாங்க என்று குற்றச்சாட்டு வந்த பிறகு அவங்களே ஆய்வு நடத்தி அங்க ஆமா நடந்திருக்குது உண்மைதான் சொல்லிவிட்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கிட்னி தொடர்பான மருத்துவம் வழங்கக்கூடாது என்று தடையை வச்சிருக்காங்க. இது திமுக ஆட்சியே வந்து திமுக காரன் கிட்னி திருடினது உண்மைதான் அப்படின்னு சொல்றான். அதனால தயவு செய்து வேற ஹாஸ்பிட்டல் போய் பாருங்க. இந்த திருட்டு திமுக ஆட்சி ஒழிக்கிற வரைக்கும் உங்களை நீங்க காப்பாத்திங்க. திமுக நடவடிக்கை எடுக்காது. இந்த வழக்கு நீதிமன்றத்தில் இருக்குது அதிமுக மூலமாக. நீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பதுன்னு பார்க்கலாம். இல்லைன்னா ஆட்சி மாறின பிறகு இத்தனை பேரையும் உள்ள தூக்கி வைப்போம், காட்சிகள் மாறிவிடும் அப்படின்னு சொல்லுகின்ற போது மக்கள் ஆர்ப்பரிக்கின்றார்கள். இப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு கூட்டம் கூடுவதை எப்படியாவது எதிர்மறையாக திருப்ப வேண்டும் என்பதற்காக ஆம்புலன்ஸை ஆயுதமா பயன்படுத்துறாங்க. உண்மையாகவா அப்படின்னு கேட்பீங்க. இதை பார்த்துட்டு வாங்க.
இந்த எடப்பாடியார் கூட்டத்துக்குள்ளார கூட்டத்துக்கு வந்தவங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால் வந்தது. அந்த கால் அழைப்புக்கு போகிறப்ப பஸ் ஸ்டாண்டு தாண்டின உடனே அந்த கூட்டத்தில் இருந்த தொண்டர்கள் எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு என்னை போய் அந்த பேஷண்ட்டை எடுக்க விடாமல் வண்டியை மறித்து வண்டியை சேதப்படுத்தி வண்டியை அடித்து உடச்சிட்டாங்க. என்னையும் தாக்கி என்னை தாக்கின நபர்கள் பார்த்திங்கன்னா அமைதி பாலு, தீனதயாளன் மற்றும் பலர் தாக்கினதில் நாங்கள் அந்த பேஷண்ட்டை எடுக்காமல் மறுபடியும் திருப்பி ரிவர்ஸ்லேயே வந்துட்டு நாங்கள் சேஃப்டியாக இருக்குமேன்னு நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் பக்கமாக வந்துட்டோம். இதுதான் நடந்ததுங்க.
எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு ஒரு பொதுக்கூட்டத்துல, வேலூர் பொதுக்கூட்டத்தில் தான் நினைக்கிறேன், தொடர்ச்சியாக நம்முடைய பொதுக்கூட்டங்கள்ல வந்து ஆம்புலன்ஸை உள்ள விட்டு மக்களை பதட்டம் அடைய வைக்கிறாங்க. ஏதாவது மக்கள் அடிபட்டு விட்டாவோ இல்ல ஆம்புலன்ஸுக்கே ஏதாவது சேதாரம் ஏற்பட்டு விட்டாவோ, பாத்தியா மக்களை காப்பாத்துறதுக்கு ஆம்புலன்ஸ் போகுது, ஆனா அதிமுக காரங்க பாருங்களேன் என்ன பண்ணுவாங்க பாருங்களேன், எப்படி பண்ணிருக்காங்க பாருங்களேன் அப்படின்னு சொல்லிவிட்டு முன்முடிக்கு வந்துருவாங்க. நம்ம தொண்டர்களும் உணர்ச்சி வசப்பட்டு ஆம்புலன்ஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் வந்து நம்ம மீது பழி போடுவார்கள். சோ இது திமுக நமக்கு எதிராக எடுத்திருக்கக்கூடிய ஆயுதம். நம்மளை பற்றி அவதூறு பரப்ப வேண்டும், மக்கள் வந்திருக்கின்ற கூட்டத்தையும் அதிமுக காரனையும் பார்த்து அதிருப்தி அடைய வேண்டும். சோ எதிர்மறையான ஒரு சிந்தனைய, எதிர்மறையான ஒரு பிம்பத்தை, எதிர்மறையான ஒரு கருத்தியலை உளவியல் ரீதியாக மனசுல மக்களுக்கு பதிய வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரி ஆம்புலன்ஸை நம்ம கூட்டத்துக்குள்ள விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்த முறை மட்டும் இந்த மாதிரி எம்டி ஆம்புலன்ஸ் வந்தது நடக்கிறதே வேற.
ஆம்புலன்ஸை எவன் ஓட்டு வரானோ அவன் வந்து பாத்தீங்கன்னா நோயாளியாக ஆம்புலன்ஸை திரும்பி போவான் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஏன்னா பொறுத்து பொறுத்து பார்த்தாரு, கடைசியில பொங்கி எழுந்து விட்டாரு. ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி நீ என்ன பண்ண முடியும்னு நினைக்கிற, ஊடகம் ஒட்டு மொத்தமாக என் பின்னாடி இருக்கியா? யோ, நான் என்ன சொல்றேனோ அதுக்கு ஏத்த மாதிரி தான் அது பேசும், பாக்குறியா? இப்ப நானு துறையூர்ல ஆம்புலன்ஸை உள்ள விடுறேன், என்ன உன்னால பண்ண முடியும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எம்டியா வந்து ஆம்புலன்ஸ் உள்ள போகுது. அங்க உதவி பணியாளர் இருக்கிறாங்க, ஒரு பெண்மணி. அவங்க வந்து பாத்தீங்கன்னா பிரெக்னண்டா இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லல. டிரைவரும் இருக்கிறாங்க. இந்த காட்சிகளை நீங்க பார்த்துட்டே வாங்க. அதிமுகவினர் பண்ணுகின்ற அந்த கோலம் ஆனா பார்க்கும்போது அலங்கோலமா தான் இருக்கும். ஆனா அதற்கு முன்பாக ஒரு வீடியோ காட்டின நீங்க பார்த்திருக்கலாம். அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருந்தாரு ஆம்புலன்ஸ் டிரைவரு, இது எந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி மீதும் அதிமுகவினர் மீதும் அவதூறு பரப்புறதுக்காக செய்யப்பட்ட அரசியல் என்பது நல்லா புரியும். அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரு எவ்வளவு தெளிவா அதிமுக நிர்வாகிகளுடைய பெயர்லாம் வரிசையா சொல்றாரு பாருங்க. ஆம்புலன்ஸ் டிரைவரா இல்ல திமுகவில் அந்த பகுதியில் இருக்கின்ற பொறுப்பாளரா? ஆம்புலன்ஸ் டிரைவர் போன்று திமுக பொறுப்பாளரை மாத்தி அந்த பக்கம் குறுக்க விட்டுருக்காங்க. ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதிமுக நிர்வாகி பெயர்லாம் எப்படி தெரியும்? ஒரே ஒரு பேரை கூட அப்படியே யோசிக்காம டக்கு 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 டக்குன்னு சொல்றாருங்க ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துக்கிட்டு. அது மட்டும் கிடையாது, மக்களை காப்பாத்துறதுக்காக நாங்கெல்லாம் வண்டி எடுத்துன்னு போறோம், எங்களுக்கே இந்த நிலைமைனா எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வந்தாருன்னா மக்களை எப்படி காப்பாத்துவார்? நல்லது செய்யற எங்களுக்கே இந்த மாதிரி வினை வைக்கிறாருன்னா மக்களை காப்பாத்துவாரா அப்படின்னு டிரைவர் பேசுறார். டிரைவர் பேசுகின்ற வசனமா இது. அதிமுக நிர்வாகிகளுடைய பெயரை சொல்றதும் இல்லாம எங்களையே அடிக்கிறாங்களே, மக்களை இவங்க எப்படி காப்பாத்துவாங்க, இவங்களுக்கு ஓட்டு போட்டா அப்படின்னு ஒரு டிரைவர் பேசுவானா? இவன் திமுகவால் அனுப்பப்பட்ட சைடு ஆக்டரா இல்ல அந்த பகுதியினுடைய திமுக நிர்வாகியா? ஆனா ஒண்ணு மட்டும் உறுதியாகுது, இந்த ஆம்புலன்ஸ் உண்மையாகவே வந்து மயக்கம் அடைந்தவர்களை கூட்டுன்னு வரதுக்காக போல. எதை வச்சு சொல்ற அப்படின்னு சொல்கின்ற போது, எடப்பாடி பழனிசாமிக்கு பொதுக்கூட்டம் போறதுக்கான அனுமதியை காவல்துறை தான் கொடுக்குது. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். அப்போ மாற்று வழியை ஏற்பாடு பண்ணிட்டு தான் இந்த வழியில தடை வச்சிருப்பாங்க. அப்போ மயக்கம் அடைந்தவர்களை போய் காப்பாற்ற வேண்டும் என்றால் மாற்று வழியில தான் போக சொல்லியிருப்பாங்க காவல்துறையினர். ஆனா பெரிய கூட்டத்துக்குள்ள எதற்காக ஆம்புலன்ஸ் ஓட்டு வராங்க? இல்ல இந்த கூட்டத்துக்குள்ள போனா மட்டும் சீக்கிரமா போய் காப்பாற்றிட முடியுமா? மாற்று வழி இல்லை என்றால் இதுல போ. அப்போ மாற்று வழி இருக்கின்ற பொழுதே கூட்டத்துக்குள்ள வர்றது, அப்புறம் அடிச்சு புட்டாங்கன்றது, உதைச்சு புட்டான்றதுக்கு உதவி பணியாளர் இருந்தாங்கோ, அவங்க பிரெக்னண்டா இருந்தாங்கோ, அவங்களையும் வந்து பாத்தீங்கன்னா துப்பட்டாலாம் முடிச்சு இழுத்தாங்கோ, அவங்களையும் கழுத்திலும் கையிலும் அடிச்சாங்கோ, துணியை கீழ்ச்சாங்கோ, அவங்களும் ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்கோ, நானும் ஹாஸ்பிட்டல் இருக்கின்றேன். அதிமுக காரங்க திருந்தவே மாட்டாங்களா? இதெல்லாம் எதுக்கு? ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர் இப்படியா பேசுவாரு?
ஸோ மொத்தத்தில் ஆம்புலன்ஸை வச்சு எடப்பாடி பழனிசாமிக்கு ஆபத்தை உண்டாக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஸோ ஆம்புலன்ஸ் ஆயுதமானது திமுகவுக்கு கை கொடுக்குமா, இல்ல மக்கள் திமுகவுடைய உள்ளார்ந்த அரசியலை புரிந்து கொள்வார்களா? சமூக வலைதளம் இருப்பதனால அதிமுகவினர் இந்த ஆம்புலன்ஸுக்காரன் திமுக காரனா இல்ல சைடு ஆக்டரா இல்ல உண்மையாகவே ஆம்புலன்ஸ் ஓட்டுற டிரைவர் தானா அப்படின்றத விலாவரியா எடுத்து போட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்களா? திமுகவுடைய சதியை அதிமுகவினரும் பாஜகவினரும் சேர்ந்து முறியடிப்பாங்களா? வந்திருக்கின்ற கூட்டமானது திமுக நிச்சயமாக பயத்தை ஏற்படுத்தி இருக்கும். எடப்பாடி பழனிசாமி இப்படி ஒரு பிரச்சாரத்துக்கு போவாரு, சாமானிய மக்கள் மாதிரியே மக்களிடத்துல பேசுவாரு, பழகுவாரு. அதோட ஒவ்வொரு நாள் காலையிலும் வந்து அந்த மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் மற்றும் தொழில்துறையினர், விவசாயிகளை சந்தித்து அவங்களுக்கு என்ன குறை இருக்குது, ஆட்சிக்கு வந்ததும் நாங்கள் நிறைவேற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரம் மற்றும் குறை கேட்பு இரண்டையும் ஒரே தருணத்துல செய்வாரு அப்படின்னு திமுக நினைச்சிருக்கவே வாய்ப்பில்லை. எல்லாவற்றையும் சிறப்பா செய்யறதுனால எப்படி கெட்ட பேர் உண்டாக்கலாம், ஆம்புலன்ஸ் தான் அதுக்குன்னு ஒரு ஆயுதம், பார்த்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு உணர்வுபூர்வமாக உயிர் காக்கின்ற ஆம்புலன்ஸ் டிரைவரையும் அடிச்சிட்டாங்கப்பா, அங்க போன உதவியாளரும் அடிச்சிட்டாங்கப்பா, அதிமுக பாரு எவ்வளவு கொடூரமானவன் இருக்கான் அப்படின்னு கதை கட்டி விடுறாங்களாம். இதெல்லாம் அதிமுக சொல்வது. சோ பார்க்கலாம், திமுக என்ன பண்ணாலும் என்னை தடுக்க முடியாது என்பதுதான் எடப்பாடி பழனிசாமியுடைய சவால். கூடியிருக்கின்ற கூட்டத்தினாலும் ஹாப்பி, பாஜக எடுத்திருக்கின்ற நிலைப்பாட்டினாலும் ஹாப்பி, அதிமுக நிர்வாகிகள் பழைய ஃபார்முக்கு வந்திருப்பதனாலும் ஹாப்பி, ஒட்டுமொத்தமாக எடப்பாடி பழனிசாமி ரொம்ப ஹாப்பியா இருக்கின்றார். இந்த ஹாப்பி ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துமா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.